ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் இந்த மாதிரி சாஃப்டான இட்லி எப்படி நம்ம வீட்டிலே செய்யலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எந்த அளவுகளில் அரிசி எடுத்து எப்படி ஆட்டலாங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நான் குருணா அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து பல வகையான அரிசிகள் வந்து கலந்துருப்பாங்க. குருணா அரிசின்னு சொல்லி கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இதை வச்சு நம்ம 4 கிளாஸ் வந்து இந்த கிளாஸ்க்கு தழும்பு எடுத்திருக்கேன். அரிசி குருணா அரிசி எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் தழும்பு எடுக்கணும். அதே கிளாஸை வச்சு நம்ம உளுந்து எடுக்க போகிறோம். 4 கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் இதோட வந்து நம்ம 1 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கிளாஸை வச்சு தலை தட்டி 1 கிளாஸ் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ உளுந்தை வந்து நம்ம ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணி தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறு தடவை தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். 2-3 தடவை அலசக்கூடாது, ஏன்னா இதில் உள்ள வளவளப்பு தன்மை போயிடுச்சுன்னா இட்லி தோசை நல்லா வராது. இப்போ அரிசியை வந்து 3 டைம் நல்லா அலசிக்கலாம். அலசிட்டு தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ரெண்டையும் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எப்படி ஆட்டலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தை போட்டு உளுந்தை ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் உளுந்தில் உள்ள தண்ணி நம்ம ஊற வச்சிருந்த தண்ணியை வச்சு தான் ஃபுல்லாக மாவையும் ஆட்ட போகிறோம். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும் இட்லி. இப்போ நம்ம உளுந்து போட்டிருக்கிறத விட 2-3 பங்கு வந்து பொங்கி வரணும் மாவு. அந்த அளவுக்கு நல்லா ஆட்டிக்கிறணும். அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம மாவு ஃபுல்லாக ஆட்ட போகிறோம். நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. 3 மடங்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம மாவை வந்து தண்ணியில் போட்டு பார்த்தோம்னா நல்லா மிதந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா ஆட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசி ஆட்டிக்கலாம். அரிசி வந்து நல்லா கொஞ்சம் கொரவரப்பு தன்மையாக இருக்கணும். ரொம்ப வளவளப்பாக ஆட்டிடக்கூடாது. நல்லா கொரவரப்பு அந்த ஸ்டேஜில் வந்தோடனே இதோட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 ஆட்டு ஆட்டின உடனே நம்ம இதை மாவையும் அள்ளிக்கலாம். மாவு அள்ளியாச்சு. இப்போ மாவு அள்ளினது போக அதில் ஒட்டிகிட்டு இருந்ததை கிரைண்டரை நல்லா நம்ம மீதை வச்சுருந்த உளுந்தோட தண்ணியை வச்சு நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை இந்த மாவோடு சேர்த்து நம்ம நல்லா, இது கட்டியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். ஒரு 8 மணி நேரம் கழித்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து நம்ம கரண்டியை வச்சு நம்ம கிளறி விடாமல் அப்படியே வந்து எடுத்து இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து இட்லி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நான் இட்லி ஊற்றிருக்கேன். இப்போ நான் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். நல்லா இட்லி நல்லா பொசு பொசுன்னு வெந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேன்.
நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராக இருக்கும் இட்லி. நம்ம குருணா அரிசியில் தான் செஞ்சுருக்கோம். கடையில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் இட்லி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.